வருவியே அதை போட்டு வரக்கூடாது ஒரு ட்ரெஸ்ஸோ முக்கியம் போட்டால் முக்கிய முடியும் அப்போ நீங்கள் சார் கொஞ்சம் சீரியங்களே எப்போவுமே முன்னே இருந்தா இப்படி ஆஹ் ராம சார் ஏன் பின்னால் பண்ணிக்கிறீங்க நிற்க இது கொஞ்சம் வந்து நில்லுங்க ஒரு இடம் வந்து நிக்கணும்ல ஏன் சார் ஒரு ஸ்கூட்டரோ ஒரு மொபைட் வாங்க கூடாதே தினமும் ஒரே சைக்கிள் உங்களுக்கு கஷ்டமா இல்ல நான் பாக்கறதுக்குமா சார்அளைக்கி இந்த சைக்கிள் போதம் நீங்க இப்ப வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க பொண்டாட்டியா புள்ளையா குட்டியா எனக்கு ஆம்பளைங்க பேசுனாலே புரியாது நீங்க பொம்பளை என்ன விஷயம் மேடை சொல்லுங்க அதெல்லாம் இப்படி நடு ரோட்ல பேசற சமாச்சாரம் இல்ல ஹோட்டலுக்கு போய் காபி சாப்பிட்டே பேசலாம் மன்னிக்கنا நான் பொம்பளங்க பீச் சினிமா ஹோட்டல் போறது பரவாயில்லுக்கு நான் பண்ணுங்க இதுக்கும் சாப்பிடறதுல அப்படி சாப்பிட்டே பேசலாம் இந்த கிண்டல் தானே வேணாங்கறது வரமாட்டீங்க சாமியை கொடுங்க சாமியா ஹோட்டலாச்சு சாமி கொடுங்க

அவர் ரொம்ப நல்ல ஒரு மம்மி ரத்த தான செய்யற எல்லாருமே ரொம்ப நல்லவங்கதாம் அந்த பையன் தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க ஆராய்ச்சி பண்ணி எனக்கு டாக்டர் கண்டுபிடிச்சி நான் உங்ககிட்ட வெளிப்படையா ஒரு விஷயம் கேக்குறேன் என்ன உன்னோட நினைச்சு தயவு செஞ்சு உண்மைய சொல்லு நானும் உங்களை நினைச்சுதான் சொல்றேன் நான் அவரை காதலிக்கிறேன்

லெட்டர் எழுதுறதும் எழுதாததும் ஆனா தயவு செஞ்சு ஒண்ணு மாத்திரம் செஞ்சிடாத என்னை நம்பி வந்த பொண்ணோட வாழ்வு கெட்டு போச்சு அவளுக்கு ஒரு வாழ்வு கொடுங்க நான் ஒரு பெட்டிஷன் எழுதுற அளவுக்கு என்னை விட்டுடாத அவ்வளவுதான் குட் நைட்

இனியாது போஸ்டங்கிற புண்ணாங்கப்பட்ட மாதிரி இருக்கு பேசாம அந்த தொழிலே செஞ்சிருக்கலாம்

என்னது நாய்க்க உடம்பு சேரும்லையா அதுக்கு நான் என்ன செய்வா ஊசி பத்திரம் என்ன தெரியாது பக்கத்துல டெய்லர் இடம் இருக்கு அங்க விசாரிச்சுக்க வரதுல போது கொஞ்சம் அதிகமா எழுத வேண்டியிருந்தது ஒரு வகையில இதுவும் ராமஜெயம் தான் ஜெயமா இனிமே தான் தெரிய போகுது என்ன பண்ணுது

கென ஆபீஸ்க்கு புது மாதிரியான dress கண்ணாடி முன்னாடி இருந்தா எப்படி? ஆபீஸ் போக சந்தோஷம். வந்து டிபன் சாப்பிடு. டிபன் இது துணியை போட்டுட்டு வெரி வெரி என்ன இது? உனக்கு தற்கொலை வெரி குட் வெரி குட். ஏமா இப்ப பேசுற என்னாச்சு உனக்கு ஒருவேளை அந்த ரத்ததானம் உன்ன விரும்பலன்னு ஏதாவது சொல்லிட்டானா அந்த ஆளு என்ன விரும்பலேன்னு சொல்றது வெறும் உதட்ட அளவுலதான் ஆனா என்னால உன்னை நிச்சயமா சொல்ல முடியும் அவர் என்ன மனசார விரும்புறாருன்னு ஆனா எதுக்கோ தயங்குறாரு எதுக்கோ தயங்குறானா எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இவனும் உங்க அப்பான மாதிரி பழவழ குழக்கழாத்தான் என்ன செய்ய முடியும் நானும் கனவெல்லாம் கண்டுட்டு கண்டிப்பா அவனுக்கு கல்யாணம் நடக்காதா மம்மி என் கழுத்துல தாளி ஏறணும் அது அவர் கட்டுறதாதான் இருக்கணும்

ஒரு காலிங் பெல் வைக்க கூடாது கதவை தட்டி தட்டி ஏ வரல எல்லாம் வீங்கி போச்சு நீங்களா நானேடா இந்த மரியாதை எல்லாம் வேணா நீனே சொல்லுங்க இல்ல பாசம் அன்பு இதெல்லாம் அதிகமாயிடுச்சா நீனே கூப்பிடலாம் நோ ஆப்ஜெக்ஷன் என்னது கல்யாணம் பண்ணிக்க போறவரே நீனே கூப்பிட்டா மட்டும் என்ன தப்பு நான்தான் டான்ஸ் சொல்லுகுது தபர்

பக்கத்து room கரென் பார்த்தாச்சு எல்லா room கு மத்தவங்க கண்ணல பறறக்கு முன்னாடி பெட்ல படுக்கற பெட்டி முதல்ல கரம்பு மத்தவங்க கண்ணே தான படக்கூடாதே கடவு சாதிட போச்சு ஹர்வாளியே தவு பாத்திரம் எல்லா வெச்சிருக்கீங்களே வெரி குட் சூடா ஒரு காபி போட்டுத் தர சாப்பிட்டே பேசுவோம் காபி வேணா ஒரு நீ வெளிய இல்லையா என்னது சொல்லிட்டு இருக்கீங்க போக

அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் பேசுறீங்க நான் பெரிய நாயகி அதான் சார் பெட்டிஷன் பெரிய நாயகி பேசுறேன் இத பாருங்க என்னோட பாதுகாப்புல இருந்த ஒரு பெண்ண எவனோ ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான் ஆஹ் எனக்கு ஒருத்தன் மேலதான் சந்தேகம் அதான் அந்த ரத்த தானம் இத பாருங்க எனக்கு விளக்கமா பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்ல எல்லாத்தையும் பெட்டிஷன்ல எழுதி வச்சிருக்கேன் நேரம் வந்து நான் குடுக்கறேன் நான் நேரம் வருவேன் முகம் கழுவ போறேன்னு மூணு மணி நேரம் ஆச்சு அம்மா தாயே பாத்தர் விட்டு சீக்கிரம் வாமா பாக்கறவங்க என்ன பச்சானே போங்க ஹ்ஹ் சரியான ஆம்பளை네 சட்டுக்கே குடுப்பாக ஆனா அவசமா பதட்டப்படாம கொஞ்சம் டவல் எடுத்து கொடுங்க ஹ்ஹ் நான் யூஸ் பண்ண டவல் தான் இருக்கு அத எந்த பொம்பளையும் தொடர மாட்டேன் ஐயோ அத யார் தடுவா 10 வருஷமா ஒரே டவல் அது கிழிஞ்சி கிழிஞ்சி கச்ச சைஸ்ல இருக்கு நான் கொண்டு வந்து பெட்டில டவல் இருக்கு அதை எடுங்க ஆ எடுக்குறே கடவுளே எனக்கு இப்படி ஒரு சோதனையா

கையில பாடியா தாலி ஒரு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா கூட அந்த பொண்ணு கழுத்துல கட்டிப்பான் சொல்லிருக்க இல்ல சார் பேசாத எங்க அந்த பொண்ணு பாத்ரூம்ல இருக்கு பாத்ரூம் இல்லையா பாவி கடத்திட்டு வந்து முழுசா ஒரு மணி நேரம் ஆகல அதுக்குள்ள குடும்பமே நடத்திட்டியா விடமாட்டேன் விடமாட்டேன் இந்த ரத்தானம் என் பொண்ணை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்றதுக்கு முயற்சி பண்றா

பதட்டப்படாதீங்க இப்ப என்ன நடந்து போச்சு ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குற ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறது சகஜம் அவங்க வீட்டுக்கு தெரியாம போட பாக்குறதும் சகஜம் இப்படி நீங்க கோவப்படுறதும் சகஜம் கோவப்பட்ட ஆசம அதிகமாகுங்கிறது சகஜம் இந்த மாதிரி சூழல நாம ஆளுக்கு ஆள் ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கத விட சட்டம் என்ன சொல்லுதுன்னு பாக்கணும் என்ன என்ன சொல்லுங்க சட்டம் இப்படி போலீஸ் இன்ஸ்பெக்டர் மிரட்ட கூடாதுன்னு சொல்லுது சரி அப்புறம் மேஜரான ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறத தடுக்க கூடாதுன்னு சொல்லுது மேடம் விஷயம் ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்தாச்சு இனிமே இந்த விவகாரத்தை முத்த விட கூடாது ரெடியா இருக்கு தாலி அதனால அதனால வாங்கி ஆசீர்வாதம் பண்ணி அவன் கையில கொடுங்க கட்டட்டும் என்னமா ஓகேயா சார் இது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல கோயில் நீங்க இன்ஸ்பெக்டர் இல்ல தெய்வம்